ஐபிஎல் தொடரில் ஆயிரம் ரன்கள் அடித்தாலும் விராட் கோலிக்கு இந்திய அணியில் இடமில்லை, பிடிவாதத்துடன் இருக்கும் பிசிசிஐ வெளியான தகவல். எதிர்வரும் ஐபிஎல் தொடரில் Virat kholi சிறப்பாக விளையாடி அதிக ரன்கள் குவித்தாலும் அவருக்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் இடம் கிடைக்காது என்ற தகவல் பிசிசிஐ வட்டாரத்திலிருந்து வெளியாகியுள்ளது. கடந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரை இந்திய அணி இழந்ததிலிருந்து ரோஹித் சர்மா மற்றும் Virat kholi போன்ற சீனியர் வீரர்கள் டி டுவெண்டி போட்டிகளுக்கான இந்திய அணியிலிருந்து முழுமையாக புறக்கணிக்கப்பட்டனர். டி டுவெண்டி போட்டிகளுக்கான கேப்டனாக நியமிக்கப்பட்டிருந்த ஹார்திக் பாண்டியா தொடர்ச்சியாக காயமடைந்து வந்ததால் ரோஹித் சர்மா மீண்டும் அணியில் சேர்க்கப்பட்டார். ரோஹித் சர்மா இனிவரும் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியின் கேப்டனாகவும் செயல்படுவார் என்பதை பிசிசிஐ உறுதி செய்தது. ஆனால் Virat kholi விஷயத்தில் பிசிசிஐ அதிக பிடிவாதத்துடன் இருப்பதாகவும் விராட் கோலியின் பேட்டிங் ஸ்டைல் டி டுவெண்டி போட்டிகளுக்கு ஒத்து வராது என்று முடிவுக்கு வந்துவிட்டது. பிசிசிஐ Virat kholi இடத்தில் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதில் அதிக ஆர்வம் காட்டி வருகிறது. டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் விராட் கோலிக்கு நிச்சயம் இடம் கிடைக்காது என்ற தகவல் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு வெளியாகி அது கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் தற்போது பிசிசிஐ வட்டாரத்திலிருந்து புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இது குறித்து ஆங்கில ஊடகம் ஒன்றிற்கு பிசிசிஐ நிர்வாகி ஒருவர் அளித்துள்ள பேட்டியில், ஐபிஎல் தொடர் முக்கியமானதுதான், ஆனால் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியை பிசிசிஐ ஏற்கனவே இறுதி செய்துவிட்டது. அதனால் ஐபிஎல் தொடரை அடிப்படையாக வைத்து டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் மாற்றங்கள் ஏற்படவே வாய்ப்பு இல்லை. இதனால் விராட் கோலிக்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் இடம் கிடைக்க வாய்ப்பு இல்லை. இதில் பிசிசிஐ தெளிவாக உள்ளது என்று தெரிவித்தார். நன்றி. இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள்.